வேலும் மயிலும் சேவலும் துணை. அவமே பிறந்த எனை இறவாமல் அன்பர் புகும் அமுதாலயம் பதவி அருள்வோனே. வீணாகக் காலத்தைப் போக்கும் இந்தப் பிறவியை எடுத்த எனக்கு இறவாத வரத்தைத் தந்து உயர் நிலையை அருள்வோனே என்று போற்றும் பொதுப்பாடல்கள் திருப்புகழ். சிவஞான புண்டரிக மலர்மாதுடன்கலவி சிவபோக மன்பருக அறியாமல் செகமீதுழன்று மல வடிவாயிருந்து பொதுள் திகழ் மாதர் பின் செருமி அழிவேனோ தவமாத வங்கள்பயில் அடியார் கணங்களொடு தயவாய் மகிழ்ந்து தினம் விளையாட தமியேன் மலங்கள் இரு வினை நோயிடிந்தலற ததினாலும் வந்ததன் முன் வரவேணும் உபகாரி அன்பர் பணி கலியாணி எந்த இடம் ஒரே நாயகங்கவுரி சிவகாமி ஒளிரான இன்கரமில் மகிழ் மாதுளங்கனியை ஒரு நாள் பகிர்ந்த உமை அருள்பாலா அவமே பிறந்த எனை இரவாமல் அன்பர் புகும் அமுதாலயம் பதவி அருள்வோனே. அழகான கம்பொலியும் மயிலா கூறிஞ்சி மயில் அயிலா புகழ்ந்தவர்கள் பெருமாளே அயிலா புகழ்ந்தவர்கள் பெருமாளே பெருமாளே.